السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நமது உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தார்கள் நேசிக்கக்கூடிய நல்ல உள்ளத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி பரிபூர்ணமான ஒரு ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர்வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய நிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கட்டங்களில் சில பொருட்களை சஹாபாக்களுக்கு சன்னிதானத்துக்கு முன்னால் கொண்டு வந்து சஹாபாக்கள் எல்லாம் இது ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு கொண்டு வந்தார்கள் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நினைத்து கொண்டிருக்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எந்த பொருளை கொண்டு வந்தார்களோ அதை கொண்டு சில பாடங்களை நடத்துகிற பழக்கம் பெருமானாருக்கு உண்டு. அதன் அடிப்படையில் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் கரத்தில ஒரு பட்டு துணியையும் ஒரு தங்க கட்டியையும் கொண்டு வந்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் வியப்போடு பார்த்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு துண்டு பட்டு துணியையும் ஒரு துண்டு தங்க கட்டியும் கொண்டு வந்திருக்கிறார்களே, என்ன சொல்ல போகிறார்களோ என்று எல்லோரும் வியந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் கையில் இருக்கக்கூடிய பொருள் என்னவென்று தெரிகிறதா என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கேட்டபொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்கள் கையில் ஒரு பட்டு துணியும் ஒரு தங்க கட்டியும் இருக்கிறது என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இரண்டும் பட்டு துணியும் தங்க கட்டியும் ஆண்களுக்கு இந்த உலகத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, பெண்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுமையில் ஆண்களுக்கு இது ஹலால், ஆனால் இந்த உலகத்திலே ஆண்களுக்கு மட்டும் பட்டும் தங்க கட் தங்கமும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டையும் குறித்து இது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்கிற விஷயத்தை சொல்வதற்கு வெறுமனே சொல்லாமல் பொருளை கொண்டு வந்து இந்த பொருள் பட்டு துணி, இது ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, இது தங்க கட்டி, தங்கத்தால் ஆண்கள் எதுவும் அணியக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராமை வலியுறுத்தி சொல்வதற்காக பொருளை கொண்டு வந்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் விளக்கம் தந்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஏன்னா தங்க கட்டி அப்படின்னு சொன்னா சில பேருக்கு தெரியும் செய்யலாம், தெரியாமல் பல பேர் இருக்கலாம். பட்டு துணி அப்படிங்கிறது அப்படித்தான், சில பேருக்கு தெரியும் செய்யலாம், தெரியாமல் இருக்கலாம். அப்போ ஒரு பொருளை கொண்டு வந்து இது தங்க கட்டி, இது பட்டு துணி, இந்த ரெண்டும் ஆண்களுக்கு இந்த உலகத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கு என்று சொல்லுகிற பொழுது அது மனதில் ஆழமாக பதிய வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இது போன்ற சில செய்கைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு செய்திருக்கிறார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, ஹுனைன் யுத்தம் ஹுனைன் யுத்தம் முடிந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபாக்களுக்கு தொழுக வைத்தார்கள். தொழுக வைத்து முடிந்த பிறகு இரண்டு விரலுக்கிடையில் ஏதோ ஒரு பொருளை கொண்டு வந்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் வியந்து பார்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு தொழுக வைத்தார்கள். தொழுது முடித்த பிறகு நமக்கு மத்தியிலே பயான் செய்வதற்கு முன்னால் ஏதோ விரலுக்கிடையிலே ஒரு பொருள் வைத்திருக்கிறார்கள் என்று என்னவென்று தெரியவில்லை என்று சொல்லி சஹாபாக்கள் எல்லாம் வியந்து பார்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த பொருள் என்ன தெரியுமா? கனிமத்து ஹுனைன் போரிலே கிடைத்த கனிமத்து பொருள். கனிமத்து பொருள் என்று சொன்னால் எதிரிகள் விட்டு சென்ற பொருள், அது முஸ்லிம்களுக்கு சொந்தமானது. எனவே அந்த பொருளை போரில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பங்கிட்டு கொடுக்கக்கூடிய பழக்கம் இருந்தது. இஸ்லாம் வருவதற்கு முன்பாக அந்த கனிமத்து பொருள் என்பது அது யா மாற்றார்கள் விட்டு சென்று விட்டார் என்று சொன்னால் அந்த பொருளை எடுத்து ஒரு இடத்தில் ஒன்று கூட்டுவார்கள். வானத்திலிருந்து நெருப்பு வரும், அதை கரித்து சென்று விடும். அது யாருக்கும் பயன் இல்லாமல் போய்விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அல்லாஹ் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ், இந்த கனிமத்து பொருளை உம்மத்து ரொம்ப பலகீனமா இருக்காங்க பொருளாதாரத்துல, எனவே இந்த கனிமத்து பொருளை எங்களுக்கு ஹலாலாக்கி தா என்று கேட்ட பொழுது அல்லாஹ் அதை ஹலாலாக்கி கொடுத்தான். அந்த கனிமத்து பொருளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வதற்காக தங்கள் இரண்டு விரலுக்கு இடையிலே ஒரு பொருளை கொண்டு வந்து காமித்தார்கள். இந்த பொருள் பெரிய பொருளா சின்ன பொருளான்னு கேட்டாங்க. ரெண்டு விரலுக்கு இடையில ஒரு பொருளை வைக்கிறாங்கன்னா அது பெரிய அண்டா வைக்க முடியுமா? ஒரு சின்ன பொருள் தான் வைக்க முடியும். ஒரு சின்ன பொருளை காமிச்சு சொல்றாங்க, இது கனிமத்து பொருள். யாரெல்லாம் பொருள் கலந்து கொண்டார்களோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருள் பங்கிட்டு கொடுத்த பிறகு உங்களுக்கு சொந்தமானால் அது உங்களுக்கு ஹலால். கனிமத்து பொருளை பங்கீடு செய்வதற்கு முன்னால் இந்த சின்ன பொருளை கூட தெரியாமல் யாராவது எடுத்துக்கொண்டால் அது உங்களை நரகத்திற்கு தள்ளிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிப்பதற்காக தங்கள் இரண்டு விரலுக்கு இடையிலே ஒரு சின்ன பொருளை கொண்டு வந்துவிட்டு, இந்த சின்ன பொருளாக இருந்தாலும் கனிமத்து பொருள் பங்கீடு செய்வதற்கு முன்னால் உங்களுக்கு நன்றாக இருக்கிறதே, நமக்கு தேவைப்படுகிறது என்று சொல்லி அனுமதி இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது உங்களை நரகத்தில் தள்ளிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதற்காகத்தான் அந்த பொருளை கையில் வைத்து கொண்டு வந்து காமித்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்லுவோம் என்று சொன்னால், பொது உடைமையாக இருக்கக்கூடிய எந்த பொருளையும் அது சின்ன பொருளாக இருந்தாலும் பெரிய பொருளாக இருந்தாலும் அந்த பொது உடைமைக்குள்ள பொருளை நாம் எடுத்தோம் என்று சொன்னால் அதை இந்த உலகத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு தண்டனை கொடுத்தாவான், இல்லை என்று சொன்னால் மறுமையில் அவனை நரகத்திற்கு அழைத்து செல்லும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த ஹுனைன் போரில் கிடைத்த அந்த கனிமத்து பொருளை எடுத்துக்கொண்டு வந்து பங்கீடு செய்வதற்கு முன்னால் யாராவது அவர்கள் தனக்கு அழகாக இருக்கிறதே, தேவைப்படுகிறதே, சின்ன பொருள் தானே என்று எடுத்துக்கொண்டால் இந்த பொருள் கூட உங்களை நரகத்திற்கு தள்ளிவிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு பங்கீடு பரிசு வைத்து கொடுத்தோம் என்று சொன்னால் உங்களுக்கு கிடைத்த பொருள் எதுவோ அதை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு விலைக்கு தந்தார் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆக மொத்தத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு எந்தெந்த விதத்திலெல்லாம் பாடங்களை புகட்டினால் அது மனதில் ஆழ்ந்த இறுக்கத்தை தருமோ, மனதில் பதிய வைக்க முடியுமோ, அந்த விதத்திலெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பாடத்தை பயின்றிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சஹாபாக்களுக்கு கொடுத்த பாடத்தின் மூலியமாக நாமும் பாடம் பெற்று வாழக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா